Hi all, welcome to my channel Nissi's lifestyle. இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போ போகிறோம்னா, என் பொண்ணு நிசிக்கு காது குத்தி மொட்டை அடித்தோம். அந்த வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். நாங்கள் காது குத்தி மொட்டை அடிக்கிறதுக்காக நாங்கள் நாகப்பட்டினத்தில் இருக்க வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு வந்திருக்கோம். இதுதான் நாங்கள் இந்த சர்ச்சுக்கு வர்றது ஃபஸ்ட் டைமு. இதுவரையும் நாங்கள் இங்கே வந்ததே இல்லை. ஆனால் வரணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஆனால் அது ஆனால் நாங்கள் வரலை. சரி ஓகே, பாப்பாவுக்கு ஃபஸ்ட் டைம் மொட்டை அடித்து காது குத்துறோன்றதுனால கோயிலே பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம். நான், பாப்பா, அம்மா, அப்பா, எங்கள் ஃபே என்னோடய ஃபேமிலி எல்லாருமே கிளம்பி தான் வந்தோம். நீங்கள் எல்லாரும் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பாப்பாவுக்கு எந்தெந்த கோயிலெல்லாம் நீங்கள் மொட்டை அடிச்சிங்கன்றதை மறக்காம பண்ணுங்க. கோவிலில் மொட்டை அடிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு தனியான இடம் இருக்குது. அங்கே நல்லா தான் பண்ணாங்க. நல்லா தான் பாப்பாவெல்லாம் ட்ரீட் பண்ணாங்க. ரொம்ப பொறுமையாக தான் பண்ணாங்க. நான் கூட இவ என்ன பண்ணுவாளோன்னு நினச்சேன். ஆனால் அழுதுட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அவங்க ரொம்ப காமாக ட்ரீட் பண்ணாங்க பாப்பாவெல்லாம். எப்படியோ ஒரு வழியாக மொட்டைலாம் அடித்து முடிச்சாச்சு பாப்பாவுக்கு. என்ன ரொம்ப அழுதா, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை அடிச்சாச்சு. மொட்டை அடித்து முடிச்சுட்டு பாப்பா கொஞ்சம் நய நயன்னு பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரி ஓகே, கொஞ்ச நேரம் விளையாடலான்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு இடத்துல வந்துட்டு நான், அம்மா, அப்பா, என் ஹஸ்பண்ட் எல்லாருமே கொஞ்ச நேரம் பேசிட்டு குளிக்கிறதுக்கு பாப்பாவுக்கு தேவையான எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன் நான். பாப்பா கொஞ்ச நேரம் அங்கே ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. அவளை விளையாட வச்சுட்டு தான் அப்புறம் குளிக்கவே கூட்டிகிட்டு போனது. அந்த சர்ச்சை பற்றி சொல்லணும் அப்படின்னா உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அங்கே இருக்கும்போது எந்த ஒரு கஷ்டமும் எதுவும் தெரியல. நல்ல பாசிட்டிவ் வைப் தான், சூப்பராக இருந்துச்சு. மறுபடியும் அங்கே போகணும்னு சொல்லிட்டு வீட்டில் பேசிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் யாருன்னா போய் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த கோவில், பார்க்கறதுக்குமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்புறம் பாப்பாவை குளிக்க வைக்க கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு நான், என் ஹஸ்பண்டு, பாப்பா மூணு பேருமே கிளம்பிட்டோம். குளிக்க வச்சு கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு. அந்த சர்ச் வியூலாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது.
இங்க பாரு.
பாப்பாவை குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாட்டிட்டு அப்புறம் மொட்டையில் சந்தனம் தடவலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கடையில் போய் சந்தனம்லாம் வாங்கிட்டு வந்துட்டு பாப்பாவுக்கு மண்டையில் நானே சந்தனம்லாம் போட்டு விட்டுட்டேன். இதுக்கு இடையில நாங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டோம். ஏன்னா பசிக்கும் இல்லை, பாப்பாவுக்கும் பசிக்கும். அதனால் நாங்கள்லாம் போய் சாப்பிட்டுட்டும் வந்துட்டோம். சாப்பிட்டுட்டு வந்துட்டு பாப்பாவுக்கு காது குத்த கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காது குத்தவும் பாப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டோம். அங்கே நாங்கள் போகும்போதே ஒரு பாப்பா காது குத்திட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு இவளுக்கு முகம்லாம் மாறிடுச்சு. சரி ஓகே, இவளையும் கூட்டிகிட்டு போய் காது குத்தலாம்னு சொல்லி சரியான அழ பாப்பா விடவே இல்லை. அங்கே பாருங்க, கையை பிடிச்சி தள்ளிட்டே இருந்தா. ஆனாலும் அவங்க காதெல்லாம் நல்லா ஓகேவா தான் இருந்துச்சு. வலிக்காத மாதிரி தான் குத்துனாங்க. ஆனால் இவ தான் ரொம்ப அழுதா. ரொம்ப பார்க்கவே கஷ்டமா இருந்துச்சு.
ஒண்ணும் பண்ணல, ஒண்ணும் பண்ணல. அவ்வளவுதான். சரி அம்மா.
ஒரு வழியாக காதெல்லாம் குத்தி முடிச்சுட்டு, ஓகே சர்ச் எல்லாம் போய் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த சர்ச் எல்லாம் சுற்றி பார்க்க போனோம். ஒரு சில இடத்துல வந்துட்டு வீடியோ, ஒரு சில இடம் இல்லை, எல்லா இடத்துலையும் வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோஸ் எதுவுமே எடுக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஒரு சில இடத்துல மட்டும்தான் நாங்கள் கிளிப்ஸ் எடுத்தோம், ஒரு சில இடத்துலலாம் நாங்கள் எடுக்கல. ஆனால் எல்லா இடமுமே சூப்பராக தான் இருந்துச்சு. யாருக்கும் தெரியாமல் என் ஹஸ்பண்ட் தான் ஃபோட்டோஸு அந்த வீடியோஸ் எல்லாமே கேப்சர் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு சில இடத்துல எடுக்க முடியல. ஆனால் எல்லா இடமுமே நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பாப்பாவை அங்கே ஃப்ரண்ட்ல கூட்டிகிட்டு போயிட்டு சாமி கும்பிடுங்கன்னு சொல்லி சொல்லி கொடுத்தேன். அவளும் அவ்வளோ அழகாக சாமி கும்பிட்டா. நீங்களே பாருங்க அந்த வீடியோவை அவள் எப்படி கும்பிடுறான்ட்டு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. என் பிள்ளையா இவ்வளோ புத்திசாலி, என் பேச்சை கேட்குதுன்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அப்புறம் அங்கெல்லாம் இருந்து கிளம்பிட்டு நாகப்பட்டினம் பீச், அது வேளாங்கண்ணி சர்ச் பக்கத்துலேயே தான் இருக்குது. அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரலாம், பாப்பாவை கூப்பிட்டு போயிட்டு விளையாட வைக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு பீச் பார்த்ததும் காது குத்தின வலியெல்லாம் போயிடுச்சு போல், விளையாட ஆரம்பிச்சிட்டா. நான் கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டு விளையாட வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் போயிட்டேன். அப்புறம் எங்கள் அப்பா என் ஹஸ்பண்ட் எல்லாரும் வச்சு அவளை விளையாட வச்சுருந்தாங்க. பீச் விட்டு கிளம்பலான்னு கிளம்புனாலுமே ஒரே அட்டகாசம் தான். பீச் போகணும் பீச் போகணும்னு சொல்லிட்டு ஒரே அடம். சரி கொஞ்ச நேரம் மட்டும் விளையாட வச்சுட்டு அங்கே ராட்டினம் வேற இருந்துச்சு. சரி பாப்பாவை அதில் கொஞ்ச நேரம் உட்கார வைக்கலான்னு சொல்லிட்டு அதுலேயும் உட்கார வச்சு விளையாட வச்சுட்டு நைட்டு ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஆனால் உண்மையிலேயே நாங்கள் போனது வந்து ஒர்த்து தான், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு எப்போ போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்களும் ட்ரெயினுக்கு டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஈவினிங்லாம் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாய் மொட்டை பாய் சச்சி பாய்.
பாய்.